வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன், அதற்கு முன்னாடி ஏ பல கூத்துகள் தமிழ்நாட்டில் நடக்க இருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேத்தி வரைக்கும் பழனிசாமி கூட சேர்றது நாங்கள் அதுக்கு உத்தரத்திலே சுருக்க மாட்டி செத்து போயிடுவோம் அப்படின்னு சொன்னார். யாரு? TTV Dhinakaran. ஆனால் திடீர்னு இன்னைக்கு பல்ட்டி அடிச்சு எங்கே போய் சேர்ந்துருக்காருன்னா என்டிஏ கூட்டணியிலே சேர்ந்துக்கிறார். அதான் சொல்லிட்டேன்னு, இந்த அரசியலில் யாருக்கும் வெக்கமான சூடு சொன்னா இருக்காது. அவர்கள் நலனுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் மக்கள் நலன் முக்கியம் இல்லை, கட்சி நலன், என் கட்சி வளரணும் அப்படின்னு நிறைய கமிட்மெண்ட்ஸ். நேற்றுக்கு வரைக்கும் ஹேய் அப்படின்னாங்க, இன்னைக்கு ஹாய் அப்படின்றாங்க, ஹோய் அப்படின்னு சொன்னாங்களா ஓ ஹோய்ன்னு இன்னைக்கு கூட்டணியை பார்த்து சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, தற்போது தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிற இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை. இன்னைக்கு Annamalai ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டில் உள்ள ஒரு வீடியோ ரொம்ப டிஸ்கஸ்டிங்கான அந்த வீடியோ பார்ப்பதற்கே மனசு பதறுது. என்ன நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது விரிவாக பார்க்கும். நான் உங்கள் Young Thatha. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதற்குள்ள இந்த அரசியல் கட்சிகள் தங்களுக்கான ஒரு தஞ்சம் அடைவதற்கான ஒரு பெரிய கட்சிகளை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வரிசையில TTV Dhinakaran ஏற்கனவே என்டிஏல தான் இருந்தார். உள்ள கட்சியில் நடந்த சில பிரச்சனைகள், தனக்கு மரியாதை கிடைக்கல அப்படின்ட்டு விலகி வந்தார். விலகி வந்ததுக்கு பிறகு அவர் பேசின பேச்சு இருக்கே, கொஞ்சம் நஞ்ச பேச்செல்லாம் கிடையாது. ரொம்ப இறங்கி பிலோ the belt இறங்கி பழனிசாமி ஐயா, Edappadi Palaniswami ஐயா அவர்களை இறங்கி அடிச்சாருன்னு நம்ம சொல்லலாம். அதுவும் சொல்ல போனால் பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார். ஒரு துரோகியை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நாங்கள் என்னைக்குமே அதுக்கு நாங்கள் வந்து ஒத்துழைக்க மாட்டோம். அவர் பழனிசாமி கூட சேர்வதற்கு வந்து நாங்கள் தூக்கு போட்டு தொங்கிடலாம் அப்படின்னு சொன்னார்.
கட்சியில் என்ன சரி பண்ணணும் நீங்கள் அட்வைஸ் சொல்லுங்க, நாங்கள் கேட்டுக்கிறோம். பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்கள் அட்வைஸ்? அதுக்கு நாங்கள் தூக்குமாடி கூட தொங்கிடுவோம் நாங்களாம்.
ஆனால் இன்னைக்கு அதே TTV Dhinakaran என்டிஏவில் போய் ஜாயின் பண்ணியிருக்கார். அவர் என்டிஏவில் போய் சும்மா ஜாயின் பண்ணாரா அப்படின்லாம் இல்லை. ஏன்னாட்டா அவருக்கு Vijay கூட சேர்வதற்கு நிறைய விருப்பம் இருந்துச்சு. சொல்லப்போனால் நிறைய இடங்கள் என்ன சொன்னார்னா, Vijay தலைமையில் ஒரு கூட்டணி கண்டிப்பாக அமையும், அந்த கூட்டணி தான் வெற்றி பெறலாம் ஓவராக சொல்லிட்டு இருந்தார். அது இல்லாமல் நாங்கள் அந்த கூட்டணியில் இடம் பெறுவோம் அப்படிங்கிற மாதிரியான காய் நகர்த்தல் பண்ணியிருந்தார். அது எதுக்குன்னா பிஜேபியை மிரட்ட, Edappadi Palaniswami அவரோட மிரட்ட தான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம வெளியே சொன்னோம். ஆனாலும் இருந்தாலும் TTV Dhinakaran ஒருவேளை Vijay கட்சிக்கிட்ட வந்துடுவாரோ, தாவைக்காவில் சேர்ந்துருவாரோ அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதையெல்லாம் தவிடுபடியாக்கிட்டு பேச வேண்டிய ஆட்கள் பேசியிருக்கலாம். TTV Dhinakaran ஏற்கனவே இரட்டலை கட்சிக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அது சிபிசிஐடிட்ட இருக்குது. அதை வச்சு தெரியும், அந்த காய் நகர்த்தலின் மூலமாக தான் மத்தியில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு வழியாக முடிஞ்சு போச்சு. TTV Dhinakaran அவர்கள் என்டிஏ கூட்டணியில் ஜாயின் பண்றார். வர இருபத்தி மூணாம் தேதி நமது நாட்டின் பாரத பிரதமர் மோடி அவர்கள் நேரடியாக வந்து அந்த பிரச்சார பயணத்தை தொடங்கி வைக்கிறார். அந்த ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. பிரதமர் மோடி தொடங்கி வைக்கும் போதே எல்லா கூட்டணி கட்சிகளும் அங்கே இருக்கணும் அப்படின்னு முடிவாகிட்டு, ஏற்கனவே பாமக ஒரு பகுதியான பாமக வந்து சேர்ந்துட்டு, ஐயா ராமதாஸ் ஐயா சொல்லிட்டு அது பாமகவே கிடையாது, அது ஒரு போலி கட்சி, அதை நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அவர் எங்க போக போகிறார்? அது போக தற்போது என்டிஏ கூட்டணி மிக வலுவாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்க ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கிடாம இருந்தாலும் சரி. ஏன்னு கேட்டீங்கன்னா தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அதுபோக டெல்டா பகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்ல அதிமுகவின் தோல்விக்கு மிக பிரதானமாக செயல்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய TTV Dhinakaran அவர்கள். ஒரு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தொகுதிகளில் பெரிய அளவில் அடி கொடுத்தது அதிமுகவுக்கு அடி கொடுத்தது பார்த்தீங்கன்னா TTV Dhinakaran. அதிமுகவுக்கும் டிடிவி தினகரனுக்கும் ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலேயே இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்று சேர்ந்தா இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியே கிடையாது, மறுபடியும் ஒரு எடப்பாடி ஆட்சி அமைந்திருக்க வேண்டிய காலகட்டம். இருந்தாலும் அன்னைக்கு எடப்பாடி அவர்கள் முரண்டு பிடிச்சிக்கிட்டு நான் சேர்க்கவே மாட்டேன் அப்படின்றதால அமித்ஷா சொல்லி கூட சேர்க்கவில்லை. அந்த தோல்விக்கு TTV Dhinakaran தான் ஒரு மெயினான காரணங்கிறத உணர்ந்து இப்போ சேர்த்துக்கிட்டதாக நமக்கு தெரிகிறது. ஆக மொத்தத்தில் தற்போது எடப்பாடி அவர்களின் கூட என்டிஏ கூட்டணியில் பிஜேபி இருக்கிறது, AIADMK இருக்கிறது, பாமக இருக்கிறது. இன்னும் பேரம் பேச்சு இன்னும் முடிவடையல. யாருக்கு? நம்ம பிரேமலதா அன்னியார் அவர்களுக்கு. கேப்டன் தேமுதிக கட்சியிலிருந்து இன்னும் இந்த பேரம்லாம் முடிஞ்சிட்டுனா அவங்களும் வந்துடுவாங்க. அவங்களும் அப்படிதான், காசு தான், எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, எனக்கு இவ்வளோ அமௌண்ட், எனக்கு இத்தனை சி வேணும் அத்தனை சி வேணும், அந்த பேச்சுவார்த்தை தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் ரெண்டு பக்கத்துலையும் பிரேமலதா அவர்கள் வந்து அடி எடுத்து வச்சுட்டு திமுக கிட்ட கொஞ்சம் பேசுறது, ஸ்டாலின் ஆட்சி மிக அருமையாக இருக்கிறதுன்னு அந்தந்த ஒரு பக்கம் போடுறது, எடப்பாடியார் அவர்கள் வந்து மிக சிறப்பான ஆட்சி கொடுத்தான் எந்தெந்த பக்கம் பேசுறது, இதெல்லாம் மக்கள் பார்த்துக்காம தான் இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. அப்பட்டமான ஒரு அழுக்கு அரசியலை செய்து கொண்டிருக்கின்றன அந்த சிறிய சிறிய கட்சிகள். அதை யாரும் மதிக்கிறதுன்னு வச்சுக்கலேன். இப்போ தேமுதிக எங்கே எனக்கு காசு கொடுக்குற அங்கே போகிறேன், இது என்ன மாதிரியான மனநிலை? எனக்கு TTV Dhinakaran கூட அப்பையிலேருந்து நான் என்டிஏவில் இருந்தால் அந்த அந்த சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் பிரேமலதா அவர்கள் போன்ற கட்சிகள்லாம் இந்த பாமக எனக்கு எங்கே அதிகமாக பணம் தரேன் நான் அங்கே வரேன், திமுக கொடுக்குறியா நான் அங்கே வரேன், இதில் எங்கே இருக்கு மக்கள் நலன்? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து எப்போ அந்த கட்சியிலேருந்து ஆக்டிவாக இருந்து அது போனாரோ அதுக்கு பிறகு அந்த கட்சி அப்படிதான் இருக்கு. நம்ம அதை பற்றி இன்னும் சொல்ல தேவையில்லை. இருந்த போதிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திரு எடப்பாடி அவர்கள் இந்த சின்ன சின்ன கட்சிகளை வச்சுக்கிட்டு வெற்றி பெறுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஏன்னாட்டா AMMK வந்திருக்கு, முன்னாடி நடந்தது வந்து பாராளுமன்ற தேர்தல், அதில் அந்த அளவுக்கு எஃபர்ட் கொடுக்க முடியாலும் இது சட்டமன்ற தொகுதி. பெருவாரியான அம்மாவின் வழி சென்ற அம்மாவை விரும்புகின்றவர்களாம் அதில் சேர்ந்தா நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அது போக இதில் இன்னொரு பெரிய பிரச்சனைன்னா அமமுகவில் உள்ளவங்கள்லாம் வந்து என்னன்னா Edappadi Palaniswami அவர்கள் துரோகம் இழைத்தார் என்ற ஒரே காரணத்தினாக அந்த கட்சியிலேருந்து விலகி TTV Dhinakaran அவர்கிட்ட போனாங்க. இன்று மறுபடியும் அவர்கள் எப்படி ஓட்டு போடுவார் அப்படின்னு நம்புறாங்கன்னு எனக்கு சரியா தெரியல. இது அந்த AMMK தொண்டர்களே சின்ன அதிர்ச்சியில உண்டாக்கிக்கணும், அதிர்ச்சியில உண்டாக்கிக்கும். இருந்தாலும் TTV Dhinakaran அவர் வழியில நாங்கள் போறோம்னு சொல்லி அங்கே ஓட்டு போடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதில் ஏமாந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள். ஏன்டா தலைவர் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும், ஏன்டா அவர்களுக்கும் Vijay அவர்களுக்கும் கொஞ்சம் அரசியலும் புரியும், இந்த பம்மாத்து வேலையெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்கார், TTV Dhinakaran அப்படிங்கிறது ஒருவேளை தெரிந்திருக்கலாம். தற்போது இருக்கிற இந்த என்டிஏ கூட்டணி இந்த கட்சிகளுடன் வலுவடைஞ்சுக்கிட்டே போகுது அப்படிங்கிறதான் செம்ம டஃப் ஃபைட்டு கொடுப்பதற்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னு கேட்டால் தற்போது திமுக ஆட்சியில் பயங்கரமான ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. அந்த ஆன்டி இன்கம்பன்சி திரு என்டிஏ கூட்டணியிலேருந்து மேலே போக போக டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போக ஓபிஎஸ் ஆதரவாளரான வைத்தியலிங்கம் அவர்கள் இன்று வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு டிஎம்கேல போய் சேர்ந்துட்டார். அம்மா கட்சியோட விசுவாசி என்ன வைத்தியலிங்கம்லாம் ஒரு பழமையான முதிர்த்த ஒரு AIADMK விசுவாசி, அவரெல்லாம் திமுகவில் எப்படி போய் சேர்றாங்கிறது என்னால் சொல்ல முடியல. அவர் புசுக்குன்னு சொல்லிட்டார், இது தாய்க்கழகன்ட்டார், அதிமுகவுக்கே தாய்க்கழகம் இது, நான் அங்கே போய் சேர்றேன்ட்டாப்புல. என்ன மாதிரியான உருட்டு உருட்டாங்க பாருங்களேன். இதெல்லாம் ஏற்றுக்கல. என்னோட செங்கோட்டையன் கடைசி நேரங்களில் வந்து திரு சேகர் பாபு அவர்களாக நீங்கள் வந்து டிஎம்கேக்கு வந்திருக்குன்னு சொல்லும்போது, இந்த வாய் அம்மாவின் நாமம் உச்சரித்த வாய், எம்ஜிஆர் நாமம் உச்சரித்த வாய், அங்கே போயிட்டு நான் கலைஞர் நாமம் வாழ்கலன்னு நான் சொல்ல முடியாது, அது எனக்கு தகாது. அந்த காலங்கள்லேருந்து நான் வந்து AIADMK அம்மா விசுவாசம் இருந்துட்டேனால சேர முடியாதுன்னு சொன்னாங்க. அது ஒரு கரெக்டானது. வைத்தியலிங்கம் வர மாதிரியான சந்தர்ப்பவாதி அரசியல்வாதியெல்லாம் அந்த மைத்ரேயன் இந்த குரூப்பெல்லாம் டிஎம்கேல போய் சேர்ந்துட்டு திடீர்னு இது தாய்க்கழகம் நாய்க்கழகம்னு சொன்னாலும் எவன் நம்புவான், தெரியும் மக்களுக்கு தெரியும். அப்படியாக தற்போது ஒவ்வொரு நாளும் அரசியல் புதிய புதிய மாற்றங்களை அடைந்து கொண்டே இருக்கிறது. இதன் மூலம் தவெக என்று தனித்து விடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா தனித்து விடப்பட்டிருக்கிறது, அதுதான் உண்மை. தவெக பெரிய மக்கள் சக்தி கொண்ட பெரிய கட்சியாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது, அதான் உண்மை. அதுபோக இதற்கு வந்து ஒன் மேன் ஆர்மி, Vijay அவர்கள் ஒன் மேன் ஆர்மியாக கட்சியை வழி நடத்தி கொண்டு போயிட்டிருக்காரு. அதற்கான மூத்த தலைவர்கள் இப்போ வந்திருக்காங்க. இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் கூட்டணி பலம் இல்லாமல் இருக்குதோ இருக்குது, அதுதான் உண்மை. இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறேன் ஏன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கண்டிப்பாக நான் அந்த சிஎம் சீட்டில் உட்காருவேன்னு Vijay இருக்கிறார். இருந்த போதிலும் நமக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய டஃப் ஃபைட். ஏனென்றால் தற்போது வேணா Vijay அவர்கள் வந்து தவெக பெரிய அளவில் பிரதிபலிச்சாலும் என்றால் Vijay அலை வீசுகிறதா என்றால் கண்டிப்பாக வீசுகிறது. தமிழகம் முழுக்க Vijay என்ற ஒரு அலை பெருக்கெடுத்து அலைகிறது. பெரிய மக்களை இது இந்த சுனாமி ஆட்கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இருந்த போதிலும் நம்ம அந்த களத்துக்கு போயிட்டா இது திமுக வெர்சஸ் அதிமுகன்ற நிலை தான் பெரிய அளவில் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது தற்போது ஆளுங்கட்சியாக இருக்கிறது திமுக, மத்திய ஆளுங்கட்சியாக இருக்கிற என்டிஏ அந்த கூட்டணி இப்போ ரெண்டுமே டஃப் போயிட்டு கொடுப்பாங்க, காசு அள்ளி இறப்பாங்க. யார் சொல்லிட்டா குறைஞ்சபட்சம் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கண்டிப்பாக வந்துடும் எல்லா கட்சியிலேருந்து. இந்த கட்சி ரெண்டாயிரம், அந்த கட்சி ரெண்டாயிரம், ஒரு வீட்டில் அஞ்சு பேர் தான், ரெண்டு பத்து ரெண்டு பத்து இருபதாயிரம் ஒரு மாதம் சம்பளம் உங்களுக்கு வந்துடும். ஹாப்பியாக இருக்குது. அது போக சட்டு ஜாமான் சேலை எல்லாமே குக்கர் இருக்கிற போக்குவரத்து சட்டு ஜாமான் எல்லாரும் இந்த ஒரு மாதத்துக்கு தேவையானதை கொண்டா கொடுத்துருவாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அங்கே ஓட்டு போட்டுருங்க. அது போக இப்போ திமுகவை பீட் பண்ணுற அளவுக்கு AIADMK இருக்கா, போயிட்டு இருக்கா, வலுப்பெற்றுக்கிட்டு இருக்கா? ஏன் வலுப்பெற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது நிலவுகின்ற ஆன்டி இன்கமன்சி. அந்த ஆன்டி இன்கமன்சி எப்படி இருக்குன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சில நாட்களாகவே கடந்த ஒரு மாதங்களாகவே தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனை தலைக்கேறி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணியில் ஒரு வடமாநில இளைஞரை கஞ்சா அடிச்சுட்டு மூணு பேர் ஓ ஊண்டு இருந்த ரெண்டு மூணு குரூப்பு வெட்டுனதை நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு தற்போது சென்னையில் ஒரு டெலிவரி பாயை கஞ்சா அடிச்சுட்டு வெட்டி மோசமான ஒரு சம்பவத்தையும் நம்ம பார்த்தோம். தற்போது இன்னைக்கு கோயம்புத்தூர்ல திரு Annamalai அவர்கள் முன்னாள் பாஜகவின் தலைவராக இருந்த Annamalai அவர்கள் ஒன்று ஒரு ட்வீட்டை ஒன்று போட்டிருக்காரு. அதில் உள்ள வீடியோ ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்குது. எந்த அளவுக்கு கொடூரமாக வெட்டுறாங்கன்னா, எல்லாம் வந்து ஊடகங்கள், வடக்கு ஊடகங்கள், வடநாட்டு ஊடகங்கள்லாம் தவறான செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, வட மாநிலத்திற்கு அங்கே பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் வட மாநிலத்திற்கு பாதுகாப்பு இல்லைன்னு பொய் செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது தமிழ்நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு இல்லடாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. பரப்புறதான் பரப்புறீங்க, உண்மையை சேர்த்து பரப்புங்க. தமிழ்நாட்டில் எவனுக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி வேணா சொல்லுங்க, அது என்ன சாத்தியமா இருக்கும். அதாவது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சூளுரைத்த ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களே, உங்களுடைய அந்த இரும்பு கரம் எந்த கடையில் அடகு வச்சிருக்கீங்க சொல்லுங்க. சொந்த காசை போட்டாலும் உங்களுக்கு அந்த இரும்பு கரத்தை கையில கொண்டாந்து தந்துடுறேன். இந்த அட்டூழியங்களை நீங்க எப்போ அடக்க போறீங்க? பார்க்கவே பயமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் சக மனுஷனா நம்ம பஸ்ஸில் பயணிக்கிற, ட்ரெயினில் பயணிக்கிறவங்களை பார்த்தாலே பயப்படுற மாதிரி இருக்கு. ஏன்னு கேட்டால் அவன் என்ன செய்வானோ, அவன் கஞ்சா அடிச்சிருப்பான், ஆள் அப்படியே கிறக்கமாக சுற்றிக்கிட்டு இருந்தான், அவன் தூக்கத்தில் சுற்றுறானா கஞ்சா அடிச்சுட்டு சுற்றுறானோ கூட எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவனை பார்த்தாலே தள்ளி நிற்கிற அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திருக்கிறது. தற்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த கஞ்சா பழக்கங்கள், மது பழக்கங்கள்லாம் தலை விரித்தாடுகிறது. சொல்ல போனால் ஓமந்தர் மருத்துவமனையிலேயே கஞ்சா வளருது. எப்படி கஞ்சா வந்திருக்கும் அந்த மருத்துவமனையில்? நம்ம மாசு சுப்பிரமணியன் சொல்றார், தமிழ்நாட்டில் ஜீரோ பர்சன்டேஜ் கஞ்சாவே கிடையாதுங்கன்றாப்புல. ஆனா அவர் கண்ட்ரோல்ல இருக்கிற சுகாதாரத்துறையின் கண்ட்ரோல்ல இருக்கிற ஓமந்தூர் மருத்துவமனையில ஒரு கஞ்சா செடி வளருது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. தமிழகம் முழுக்க மூளை முடுக்கெல்லாம் எங்க பார்த்தாலும் கஞ்சா இருக்குங்க. கிராமங்கள் வரைக்கும் வந்துட்டு அந்த கஞ்சா அந்த கஞ்சா பழக்கத்தினால இன்னைக்கு Annamalai அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள் ஒரு வீடியோ. அதே மாதிரியான தமிழ்நாடு முழுக்க இனி அதிகமாக நடக்க போகுது. எவ்வளவோ நபர்கள் இதெல்லாம் வீடியோ, இது வீடியோ எடுத்து வெளில வந்திருக்கு, வீடியோ எடுக்காம எவ்வளோ வந்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாயிருக்கு அப்படிங்கிறத மக்களாகி நீங்கள் உணர வேண்டும். நீங்க உணர்ந்து என்ன பிரயோஜனம்? முதலமைச்சரே உணராம உட்காந்துக்கிறாப்புல, நீங்க எல்லாம் உணர்ந்து என்ன பண்ண போறீங்க? தமிழகத்தின் இந்த உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய, சொல்ல போனா காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறார்? மா காலங்காலமாக இதே மாதிரியான கஞ்சா பழக்கத்தினால பல இளைஞர்கள் கையில அரிவாளோட சுத்திக்கிட்டு இருக்காங்களே, இதை எப்ப தடுக்க போறீங்க? இதற்கெல்லாம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அப்படி இல்லைன்னா இப்ப பதில் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்கிங்க, அந்த பதிலை நீங்க ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படியாக வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைலாம் பெரிய அளவுல தலைவிரிச்சு கண்டிப்பாக ஆடும். அதுபோக இந்த கட்சிகள் இன்னும் குட்டி குட்டி கட்சிகள்லாம் சில பேர் வந்து காங்கிரஸ் வந்து தாவேக்காவோட வந்துருமா, பிசிகா தாவேக்காவோட வந்துருமா, Vijay தனித்து தான் விட விட போகிறாரா, Vijay அவர்கள் தனித்து நின்னா எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார் அப்படின்னு பல கேள்விகள் மக்களிடத்துல இருக்கு. உங்களுடைய கருத்து, மக்களாகிய நேரலை உங்களுடைய கருத்து என்ன? AIADMK என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுமா, வாய்ப்பு இருக்குமா? அப்படி இல்லைன்னா திமுகவை மீண்டும் ஆட்சிக்குள்ள வந்துருமா, இல்லை தலைவர் Vijay அவர்கள் தான் அந்த சீட்டில் உட்காருவார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்களுக்கு எங்களுடைய பதில் காத்து கிடக்கும். வேறொரு வீடியோவில் சந்திக்க வரை உங்களிடம் விடுபடுவது நான் உங்கள் Young Thatha.